Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, குடமிளகா உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாம். குடமிளகா ஒன்று சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததையும் கறி மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு விசில் விட்டு வெட்டி வச்சுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாங்க. ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன் கரைச்சி வச்சுருங்க, அது ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குடமிளகா உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.